கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். யோவான் 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். அப்போ தேவனால் அனுப்பப்பட்டவர்னா யாரு? தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. தேவன் அவருக்கு என்ன பண்ண வந்தார்? அளவில்லாமல் தம்முடைய வல்லமை அபிஷேகத்தை கொடுத்திருந்தார். அதோடு அவர் என்ன பண்ணார்? அவருடைய ஆவியும் அவர் என்ன பண்ணார்? அவருக்கு அளவில்லாமல் கொடுத்திருந்தார். தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார், தேவனால் அனுப்பப்பட்டவங்க. அப்போ அந்த கடைசி நாட்கள் கூட இயேசு கிறிஸ்துக்கு தேவன் பூமியில் வாழ்ந்த போது அப்படியாக என்ன பண்ணார்? தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்து. இப்போ ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன ஆயிட்டாரு? கல்வாரி வந்து இந்த உலகத்தை வந்து வாழ்ந்து பட்ட பாடுகளில் அவர் என்ன பண்ணார்? தன்னை முழுவதுமாக பிதாவின் ஒப்பு கொடுத்தபடியால் அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய வாழ்க்கையை தியாகமாக நம்ம எல்லாரும் முழு மனுக்குலத்துக்காக என்ன பண்ணார்? ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோட அவர் எழுந்தருளி போய்விட்டார். அப்படியா அவர் எழுந்தருளி போக அவருக்கு ஆண்டவர் கொடுத்த பெரிதான பலன் என்ன? தம்முடைய ஆவிதான், பரிசுத்த ஆவியின் அளவில்லாத வல்லமை. அதுபோல் அவர் என்ன பண்றார்? இயேசு கிறிஸ்து அவர் பரமேறி போயிருந்தாலும் இந்த நாளில் இருக்கிறவங்களை அவர் என்ன பண்றாரு? தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்ற விரும்புகிறார். தம்முடைய ஆவியினால் நிரப்ப விரும்புகிறார். அதான் இன்னும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கடைசி நாட்கள் நான் என்ன பண்ணுவேன்? மாம்சமான யாவர் மீது என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி. இந்த கடைசி நாட்கள் அநேகருக்கு ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்றி தம்முடைய வல்லமையினால் நிறைத்து தம்முடைய கிருபையினால் நிறைத்து என்ன பண்ண போற? பலப்படுத்தி அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் விரும்புகிறார். அப்போ இந்த பெரிதான பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எல்லார் மீதும் ஊற்றப்பட வேண்டும். அநேகருக்குள்ள என்ன இருக்கும்? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை குறித்து என்ன பண்றாரு? பெரிதான ஒரு விசுவாசமே இருக்காது. ஆனால் ஆண்டவர் என்ன பண்றதில்லை, அவங்களுக்கு அந்த பரிசுத்த ஆவியின் நிறைவான ஒரு அபிஷேகத்தை கொடுப்பதில்லை. அவங்க எப்படி இருக்காங்களோ விசுவாசத்தில் அதை பொறுத்து அவங்களுக்குள்ள என்ன இருக்கும்? அபிஷேகம் இருக்கும், தேவனுடைய கிரியை இருக்கும், தேவன் செயல்படுற விதம் அவங்களுக்குள்ள காணப்படும், தேவன் அவர்களை பயன்படுத்துவார். அப்போ இந்த நாட்கள் கூட தேவன் நம்மை நன்றாக பயன்படுத்த வேண்டுமானால், அவருடைய ஆவியை அளவில்லாமல் கொடுக்க வேண்டுமானால் நாம் எப்படி காணப்படணும்? அவரிடத்துல விசுவாசமாய் காணப்பட வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ விசுவாசத்தில் நாம் நிறைந்திருக்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? தம்முடைய ஆவியை அளவில்லாமல் நமக்கு தந்து என்ன பண்ணுவார்? நம்மை பலப்படுத்தி நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வார். அநேகர் என்ன பண்ணுவாங்க? விசுவாசிக்காமவே மாட்டாங்க. ஆண்டவரத்தை விசுவாசமே வைக்க மாட்டாங்க.
ஆண்டவர் சொல்கிற காரியத்தையே விசுவாசிக்க மாட்டாங்க. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும்போது அதை விசுவாசிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? அவங்க சொந்த வழியிலே காணப்படுவார்கள். இன்னும் கூட பாருங்க, அதனால தான் பாருங்கள், அந்த யோவான் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்குது, அவரை விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அப்போ அவங்கள விசுவாசிக்கிறவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை. அவங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? தேவனிடத்தில் வைக்கிற விசுவாசத்தின்படி அளவில்லாமல் தம்முடைய பரிசுத்த ஆவியின் அன்பை ஊற்றுவார். பரிசுத்த ஆவியின் வல்லமை நான் நிரப்புவார். கிருபை நான் நிரப்புவார். கிருபை வரங்களால் நிரப்புவார். ஆவின் கனிகளால் நிரப்புவார். ஆவிக்குரிய வரங்கள் அவருக்குள் இருந்து செயல்படும், கிரியை செய்யும், ஜனங்களை விடுவிக்கும். பாவ சாபத்தில் கட்டப்பட்ட ஜனங்களுக்கு பெரிதான நன்மை அவர் பரத்திலிருந்து அனுப்பி தருவார். அப்போ அந்த கடைசி நாட்கள் கூட ஆண்டவர் அப்படியாக செய்ய தான் விரும்புகிறார். எல்லாரையும் பலப்படுத்த விரும்புகிறார். எல்லாரையும் கொண்டு பெரிய காரியங்கள் செய்ய விரும்புகிறார். அப்போ நாம் அவரிடத்துல அவருடைய பெரிதான அளவில்லாத அபிஷேகத்தை பெற்றிருக்கும் போது என்ன பண்ண முடியும்? நாம் செயல்பட முடியும், கிரியை செய்ய முடியும். ஜனங்களுக்கு என்று நாம் என்ன பண்ண முடியும்? எழுந்து விடுவிக்கும்படியாக, ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படியாக நாம் எழும்ப முடியும், எழும்பி பிரகாசிக்க முடியும். ஆண்டவர் கொஞ்ச நாள் தான் அந்த பூமியில் ஊழியமே செய்தார். 33 வருஷத்தில். அந்த கொஞ்ச நாளில் என்ன பண்ணார்? அநேக அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த கடைசி நாட்கள் கூட ஆண்டவர் நம்மை அப்படியாக அவருடைய ஆவியினால் நிறைத்து அளவில்லாத அபிஷேகத்தை நான் பலப்படுத்தி அவர் பெரிய காரியங்களை செய்ய நாம் அவரிடத்தில் எப்போது எப்படி காணப்படணும்? விசுவாசம் உள்ளவர்களாக காணப்படும். விசுவாசம் உள்ளவங்களாக காணப்படும் போது அவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அப்போ யார் இடத்துல விசுவாசமாக இருக்கணும்? ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவங்களாக இருக்கும். அப்படி விசுவாசம் உள்ளவங்களாக இருக்கும்போது நமக்கு ஆக்கினை தீர்ப்பும் இல்லை. நம்ம என்ன பண்ணுவார்? நம்ம இம்மைக்குரிய மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களால் நிறைத்து நம்மை பலப்படுத்தி பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.